நீங்கள் வேலம்பாளையத்தில் தான் இருக்குது.
இந்தாங்க அப்படியே வீடியோ. வேலம்பாளையம் தாங்க.
சரி சரி.
அப்பா பாட்டு இருந்தாருங்க. அவர் அப்பா பண்ணு நான் பாட்டுருக்கேன். அவர் 45 வருஷம் சர்வீஸுங்க.
அப்படிங்களா? சரி சரி.
1975 ஓட்டுருக்கும் பாருங்க. அது அவர் ஓட்டுறதுங்க.
அப்படிங்களா? சரி சரி.
ஃபோட்டோ எடுக்கிறதுங்களா வீடு?
வீடியோ பிடிங்க, அப்படியே வீடியோ பிடிங்க.
அட்ரா நீ போதும் போதும், கல் வச்சுக்கிறோம்.
சரி,
இந்த
ரெண்டு ஸ்டெப் தள்ளி வந்துட்டு போதும், நான் அப்படியே அமையிருங்க.
அதான் அதான்.
அந்த இடம் போயாச்சுன்னா அதனோட வேகத்தை காட்ட ஆரம்பிச்சிருங்க.
ஆ ஆ.
இந்த ஏரியாவில் ஒரே இடத்துல தான் இருக்குது.
இல்லைங்க, இது இங்கே ஒரு மட்டம் இருக்குது, கம்மியாக இருக்குது லேசாக.
ஆமாம்.
அந்த மட்டம் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
அங்கே வந்து நல்லா இருக்குது.
அது அப்படி வந்தாலும் அங்கே ஒரு சின்ன மட்டம் இருக்குது, அங்கே ஒரு மட்டம் இருக்குது.
அந்த இடம் தான் கிணறுங்க.
அதான் அதான் அது அங்கே ஒரு மட்டம் இருக்குதுங்க, அதுவுமே கொஞ்சம்
அதான்
இங்கே தண்ணி நல்ல நீரோட்டம்
அதான் அதான்.
இப்போ அந்த நீரோட்டம் வருது, இந்த நீரோட்டம் இப்படி போகுது,
நிறைய இருக்குண்ணா.
சரி.
இங்கிருந்து இப்படி போகுது.
நீரோட்டம் நம்ம நிறையா இருக்கிறதுல போர் போடணும்.
அதான் அதான்.
அப்படின்னா தான் ஜலம் பெருகிட்டே இருக்குண்ணா.
ஆமாம்.
போர் நாளைக்கு போர் போட்டாலே நம்ம போர் தண்ணி உறிஞ்சாலுமே அந்த தண்ணி வந்துகிட்டே இருக்கு.
ஆ ஆ, சரி சரி. ஆ வந்து சரி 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 சரி.
நம்ம மோட்ரு போட சில பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ஆ ஆமாம்
ஓட்டக்கூடாதுங்க, ஓட்டக்கே விடாதுங்க. தண்ணி அந்த அளவுக்கு ஆயிருங்க.
அதாங்கண்ணா பாரு, இந்த கோயில் கிணறு எதுங்கண்ணா?
சரிங்க
அந்த மம்டி வச்சிருக்கிற அந்த ஏரியா கோயில் கிணறுங்க.
சரிங்க.
அதுங்க. சரி அஜித் சார், அந்த வீடியோ காணும் வாடா போகலாம் போ. சரி போ, கூட்டி போட்டுமா.
ஒரு ஸ்டெப் தள்ளிட்டே போதுங்க, அவ்வளோதான். அப்படியே படுத்துக்குங்க.
சரி சரி.
அந்த இருக்கிற இடத்துக்கு தண்ணி இருக்கிற இடத்துக்கு நேரம் வந்துச்சு நிற்கிங்க.
ஆ அதான் அதான். ஆமாங்க ஆமாம்.
மேஸ்திரி இது ஒரு மட்டைக்காலம் ஒன்று வருதுங்க. இது ஒரு ஜலக்காலங்க.
சரிங்க சரி.
1 2ங்க 3. மொத்தம் 9 மட்டம் இருக்குதுங்க மேஸ்திரி.
சரி.
9 இருக்குதுங்க.
வேர்த்துட்டே இருக்குங்க.
ஆமாங்க, வெங்கசங்களை வந்ததுனால இதாகுங்க.
டென்ஷன் ஆகுதாங்க.
இல்லை இல்லைங்க, அந்த வெங்கச்சங்கல் சுற்று
வெங்கசங்களை வந்ததுனால தண்ணி இது உப்பு இருக்காது, நல்லா இருக்கும், தண்ணி நல்லா இருக்கும்.
தண்ணி இழுக்குங்க, அதனால்
மேலே நின்னாலே நம்ம உடம்பு இதாகுங்க.
அதான் அதான்.
ஒரு ஊரில் அந்த அளவுக்கு வேகம் செய்யுதுன்னா அது இதுங்க.
ஐயா நான் பண்ணுறேன் பண்ணுறேன் பண்ணுறேன்.
வண்டிக்கார் ஓட்ட முடியாதுன்னு மேஸ்திரி, ஓட்ட முடியாதுன்றவாங்க வண்டிக்கார்.
ஆ அதான் அதான்.
நீ இவ்வளோதான் எங்களுக்கு ஓட்ட முடியும்னு சொல்கிற அளவுக்கு கழட்டிடுவாங்க.
தண்ணி அங்கே நல்லா இருக்குது, அதனால.
ஆமாங்க.
ஆஃப் பண்ணிக்கப்பா, வீடியோ ஆஃப் பண்ணிக்க. ஆஃப் பண்ணி சேப்பு தூடு.